Hi hello and welcome back to my channel. ஆக்சுவலாக நான் இப்போ இருக்கிறது ஒரு சூப்பரான ஷாப்பில். இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது, ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இதோட பேர் யோலா ஹுசித். யோலா ஹுசித்னா கிறிஸ்மஸ் ஹவுஸ்னு அர்த்தம். இந்த கடையில் இருக்கிற எல்லா பொருளுமே கிறிஸ்மஸ் சம்மந்தமானது தான். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடையை போய் பார்க்கலாம், உள்ளார வாங்க பார்க்கலாம். இந்த கடை சிட்டியோட சென்ட்ரலில் இருக்குது. ஐஸ்லாண்டிக் லாங்குவேஜில் கிளேத் லேக் ஜோல்னா ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு அர்த்தம். இந்த போஸ்ட் பாக்ஸ் கடைக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. எதுக்காகன்னா கிறிஸ்மஸ் டைமில் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்க நேம் அண்ட் அட்ரஸ் எழுதி இதில் போட்டால் கிறிஸ்மஸ் டைமில் வீட்டுக்கு கிஃப்ட் சென்ட் பண்ணி விட்றாங்க. கடையில் ஒரு சின்ன இடம் கூட இல்லை. ஃபுல்லாக கிறிஸ்மஸுக்கு தேவையான டெக்கரேஷன் பொருட்களாக அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. ஐஸ்லாண்டுக்குன்னு தனியாக ஒரு கிறிஸ்மஸ் கல்ச்சர் இருக்குது. ஐஸ்லாண்டில் கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தி மூணில் இருந்து ஜனவரி ஆறு வரைக்கும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே போல் மற்ற நாடுகள் மாதிரி இல்லை, இங்கே கிறிஸ்மஸ் ரொம்பவே வித்தியாசம். பட் ரெண்டு விதமாகவும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் சாண்டா கிளாஸ் கூட ரொம்பவே வித்தியாசம். நார்மலாக ஒரு சாண்டா கிளாஸ் தான் இருக்கும் மற்ற நாடுகளில். இங்கே பதிமூணு சாண்டா இருக்குது. அதே போல் கிறிஸ்மஸ் கதைகளும் ஐஸ்லாண்ட் நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த நாட்டோட வெதரையும் எப்படி மற்ற நாடுகளோட இருந்து தனிமையாக இருக்குதோ ஐஸ்லாந்து, அதுக்கு ஏற்ற மாதிரி கிறிஸ்மஸ் கதைகள் இருக்குது.
கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற பதிமூணு நாளும் குழந்தைங்க ஒவ்வொரு நைட்டும் அவங்க பெட்ரூம் ஜன்னலில் ஒரு ஷூவை வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாண்டா வந்து சாக்லேட் இல்லைன்னா ஏதாவது சின்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க. இன்னமும் இங்கே இப்படி தான் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பண்ணுறாங்க. அண்ட் கிஃப்ட்டு கொடுக்குறது அவங்க பேரண்ட்ஸ் தான். பட் குழந்தைங்க சாண்டா வந்து கொடுக்குறதா நினைக்கிறாங்க. பூனையும் கிறிஸ்மஸில் ரொம்ப முக்கியமான கேரக்டர். பட் அந்த ஸ்டோரி தனியாக பண்ணுறேன். Because இங்கே சிட்டியில் ஒரு பெரிய பூனை ஒன்று செய்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் பண்ணுவேன், மறக்காமல் பாருங்கள்.
So this is Jólahúsið, located in central Reykjavik. Um, it's been here for about five years. Um, it's one of two Christmas stores in Reykjavik. Uh, the store is really a combination of like international Christmas traditions and also um, Icelandic Christmas traditions as well. Uh, so the Christmas cat, which is this guy here, um, and this guy up here, he's part of the Icelandic Christmas uh, tradition. So basically, it's this huge cat that eats all of the naughty kids at Christmas. Um, and also as well, we have the um, Icelandic Yule Lads, which are these guys. Um, so there's thirteen of them, and they're kind of like trolls, like small characters. And they each um, have one day in the run up to Christmas where they steal something. So, for example, you have the guy that ste- uh, steals uh, milk, uh, which is the Gully Gawk. Uh, you have the bowl licker, the guy that steals bowls, the door slammer. And the whole idea is that um, these uh, creatures, like they leave a present for the, the kids in the run up to Christmas. So the Icelandic Christmas tradition is a little bit different to other countries. There isn't really like a Santa Claus figure. Um, but obviously we do have um, Santa stuff in here as well. So it's really a combination of, um, yeah, all Christmas traditions.
இதெல்லாம் வூலில் செய்த ஹேண்ட்மேட் பொம்மைங்க. ஐஸ்லாண்டில் முக்கியமான கிறிஸ்மஸ் நாட்கள்னால் டிசம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, அப்புறம் இருபத்தாறு. பட் நவம்பரில் இருந்தே கிறிஸ்மஸுக்கு ரெடி ஆகிடுவாங்க. லைக் ஸ்ட்ரீட்லாம் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வீடுகளுக்கு கிஃப்ட்ஸு, சாக்லேட்லாம் கொடுத்து இந்த பதிமூணு நாளும் நம்ம எப்படி பொங்கல் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறோமோ அது போல் தான் இவங்களும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் இங்கே கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வழக்கமாக வச்சுருக்காங்க. லைக் ஒன்று ரெண்டு கிஃப்ட் இல்லை, ஐம்பது அறுபது கிஃப்ட்ஸுக்கு மேலே கொடுக்குறாங்க. இது உண்மையான ரெயின்டியரோட தோல் தான். இங்கே இந்த மிருகம் நிறையவே இருக்குது.
இவங்க தான் அந்த பதிமூணு சாண்டாக்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. இன்னொரு வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன் அதை பற்றி. ஏன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி ஒன்று இருக்குது. ரொம்ப பெரிய கடையெல்லாம் இல்லை, பட் செம்மையாக இருக்குது. அவ்வளோ டெக்கரேஷன் பொருட்கள், எதை பார்க்குறதுன்னே தெரியல, சூப்பராக இருக்குது. ஐஸ்லாண்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த கடையும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த ஷாப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் tamilvox YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஐஸ்லாண்ட் பற்றின வீடியோஸை தமிழில் பார்க்குறதுக்கு. Thank you.
Yeah, you're welcome.
Thank you so much.